இன்றைய உணவு. கண்தான் உடலுக்கு விளக்கு. கண் நலமாயிருந்தால் உங்கள் உடல் முழுவதும் ஒளி பெற்றிருக்கும் என்றார் இயேசு. மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 6 அருள்வாக்கு 22. அன்பிற்குரியவர்களே, யாரும் இல்லா வீடு அமைதியாய் இருந்தது. திருடன் ஒருவன் நள்ளிரவில் வீட்டின் சுற்றுச்சுவர் வழியாக ஏறி குதித்து வீட்டினுள் நுழைந்து விட்டான். வீட்டின் உட்பகுதியில் அனைத்து அறைகளின் வாயில்களும் திறந்தே இருந்திட மடமடவென நேராக ஓர் அறையினுள் நுழைந்தான். உள்ளறையில் ஒரு மனிதர். அவர் வீட்டின் தலைவராகவும் இருக்கலாம் என எண்ணியவனாய், ஐயா, என்னை மன்னிச்சுடுங்க, தெரியாமல் உட்புகுந்து விட்டேன் என்றான் வந்தவன். கையில் இருந்த கத்தியை கீழே போட்டுவிட்டு அவர் காலில் விழுந்தான். நீ ஏன் என் காலில் விழ வேண்டும்? அவன் கண்களை உற்று பார்த்தவராய், இனிமேல் ஏதாவது தொழில் செய்து பிழைத்துக்கொள், உனக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டால் என்னை வந்து பார் என்று கூறியவராய் மது பாட்டில்கள் நிறைந்த பை ஒன்றை அவன் கையில் கொடுத்து, இவற்றை நீ குடித்திடாமல் விற்று காசாக்கிக் கொள் என அவனை அனுப்பிவிட்டவராய், உனது கத்தியையும் கையில் எடுத்துச் செல் என கூறி வாசல் வரை சென்று அவனை வழியனுப்பி வைத்தார். கதவுகளை எல்லாம் தாளிட்டு பூட்டினார். மனம் அவரை எச்சரித்தது. மனிதா, நீ இன்னும் ஒளி பொருந்திய கண்களுடன் உடல் முழுவதும் ஒளியின் தாக்கத்துடன் இருப்பதாலேயே திருட வந்தவன் பணிந்து சென்றான். விட்ட குடிப்பழக்கத்தை மீண்டும் தொடர இருந்தாய். நொடிப்பொழுதில் மனமாற்றம் பெற்றாய். மனைவி மக்கள் விடுமுறைக்கு சென்று விட்டார்கள். வீட்டை தாழ்பால் கூட போடாமல் தவறிழைக்க நினைத்தோமே என வருந்தினார். ஒளிபற்ற கண்கள் உடலின் பிரதிபலிப்பு, அதை கட்டி காப்பது தனது பொறுப்பு என இறைவனிடம் மன்னிப்பு வேண்டி நின்றான் மனிதன். படைப்பு எதுவும் கடவுளுடைய பார்வைக்கு மறைவாயில்லை. அவருடைய கண்களுக்கு முன் அனைத்தும் மறைவின்றி வெளிப்படையாய் இருக்கின்றன. நாம் அவருக்கே கணக்கு கொடுக்க வேண்டும். எபிரேயருக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் 4 அருள்வாக்கு 13. இன்றைய நாள் இறையருளால் ஒளிபற்ற பார்வையுடன் நாம் நம்மை படைத்தவருக்கே கணக்கு கொடுக்க வேண்டும் என எண்ணி நம் செயல்பாடுகள் அமைந்திட அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.